படிக்காத எனக்கு தெரியும் தண்ணி கீழே இருந்து மேலே வராதுன்னு. நீ படிச்சிருக்க பையன், நீ ஏன் நான் சொல்கிற மாதிரியே சொன்னீங்கன்னா எப்படின்னு அவர் ரொம்ப வெக்கமாயிட்டார். அவர் வந்து வரும்போது இந்த வீட்டில் இருக்க பிள்ளைங்கள்லாம் போயிடுச்சா ஸ்கூலுக்கு, எல்லாம் போயிட்டியா அப்படின்னு உள்ளன்னு கூப்பிட்டாரு. ஏன் நீ பள்ளிக்கூடம் உனக்கு தான் திறந்துருக்கேன், நீ எங்கடா பண்ணுற, ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிற, வாடா போகலாம் அப்படின்னு. ஐடியில் நம்ம இவ்வளோ பெரிதாக நம்ம தமிழ்நாட்டிலும் கேரளாவிலையும் நம்ம முதன்மையாக இருக்கிறோம் அப்படின்றதுக்கான ஒரு அடிப்படை ஆய்வு கட்டுரை ஒன்று என்ன சொல்லுதுன்னா, காமராஜரை குறித்து தான் வியக்குது. நிறைய பேர் வந்து காமராஜரை நீங்கள் பிரதமராக பதவி ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி.
அறம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். கல்வி கண் திறந்தவர், படிக்காத மேதை, கிங் மேக்கர் என்று போற்றப்படும் காமராஜரின் பிறந்த நாள் இன்று. 3 முறை முதல்வர், இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர் என பல பதவிகள் வகித்திருந்தாலும் அவர் தேசிய அரசியல் ஜொலிக்காமல் போனாரா? இன்னும் உயரங்களை அடைந்திருக்க வேண்டுமா? இது பற்றி பேச நம்மிடையே இணைந்திருக்கிறார் அறம் தமிழ் எடிட்டர் திரு விஜயராமன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்.
இன்னைக்கு இந்து தமிழ் திசையில் ஒரு கட்டுரையை கோபன் அவர் எழுதியிருக்காரு. ஆங்கில அறிவு இருந்திருந்தா இந்தியாவில் ஒரு கிங் மேக்கராக இருந்தவர் ஒரு கிங்கா மாதிரி இருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கர்ம வீரர் அமரர் காமராஜரனுடைய 123வது பிறந்தநாள் என்று இந்த நாளில் அவரை பற்றி பேசுவது நமக்கு ஒரு மகிழ்ச்சி தான். அவரை பற்றியெல்லாம் நீங்கள் பேசுகிற அளவுக்கு அப்படின்னு நம்ம சிலருக்கு வந்து கமெண்டில் சொல்லுவாங்க. அவர்களுடைய பேர குழந்தைகளாக நாம் பேசாமல் வேறு யார் பேசுகிறது? இப்போ தமிழ்நாட்டை வந்து ஒரு நவீன தமிழ்நாட்டிற்கு அழைத்து சென்ற அவருடைய சிற்பி தான் அவர். நம்ம எழுத்தின் வழியாக இப்போ கீழடியை பற்றி பேசணுன்னா அப்பிருந்து பிறந்திருக்கணுமா? இப்போ அவருடைய காலத்தில் வாழ்ந்தவர்கள், அதை பற்றி எழுதியவர்கள், அவர்களுடைய பரிச்சயத்தின் காரணமாக தான் நாம் இன்றைக்கி இந்த விஷயத்தை பேசுகிறதுக்கு முயன்றிருக்கிறோம். அதில் குறிப்பாக நான் சொல்லணுன்னா மறைந்த திரு நெல்லைக்கண்ணன் அவர்கள், அதே போல் இன்றைக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிற காமராஜர் மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவராக இருக்கிற திரு தமிழருவி மணியன் அவர்கள், அவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக ஒரு அளவுக்கு அவர்களோட ஒரு உரையாடக்கூடிய ஒரு பரிச்சயம் இருந்திருக்கு. அவர்கள் பேசியதை கேட்கறதுக்கு மேடை மட்டுமல்ல தனிப்பட்ட முறையிலும் பேசுவதை கேட்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்போது அவங்க வந்து காமராஜரை பற்றி பொதுவெளியில் நிறைய பேசின விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். தனிப்பட்ட முறையிலும் சின்ன சின்ன தரவுகள் அவங்கெல்லாம் வந்து ஒரு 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 உணர்ச்சி பெருக்காகவே சொல்லுவாங்க. அதே நெல்லை கண்ணன்லாம் வந்து சொல்லும்போது அவர் அழுகையோடு சொல்லியெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரிலாம் படிக்கிறதுக்கு நீங்கள் இப்போ சாப்பாடு இல்லையா, நான் போய் பிச்சை எடுக்கிறேன், நீங்கள்லாம் படிக்க போங்க அப்படின்னு அவர் சொல்லும்போது அழுவார். கேட்கும்போது நமக்கும் கஷ்டமாக இருக்கும். அது அவருடைய திரைப்படங்களில் வந்திருக்கு.
எனவே நாம் வந்து ஒரு காமராஜரை பற்றி இதுவரைக்கும் யாரும் சொல்லிடாத தகவல்களை நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு எதுவுமே இல்லை. எல்லாமே பொது வழியில் இருக்குது. எல்லாருமே எழுதி வியந்து ஒவ்வொரு முறையும் அதை ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு தான் அது காந்தி பற்றிய தகவலாகட்டும். அது கூட சிலதை விட்டுட்டு சிலதை சொல்லுவாங்க. காமராஜர் நம் மண்ணின் மைந்தர்னால எல்லா தகவலும்
இன்று கூட தமிழகத்தில் காமராஜருக்கு பிறகு ஒரு முதல்வர் அந்த அளவுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனம் கூட வைக்கப்படுது.
நிச்சயமாக இருக்குது. அந்த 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 வரிசையில் ஓமந்தூராரையும் சொல்லலாம். ஓமந்தூராரை பற்றி நீங்கள் தேடி இன்றைய தலைமுறை நீங்கள் படித்து பாருங்கள். ஓமந்தூராருக்கும் அதுக்கான ஒரு அதே அளவு உயரமும் குமாரசாமி ராஜாவுக்கும் ஓமந்தூராருக்கு இருக்குது. காமராஜர் நம்ம எல்லோருக்கும் அதிகப்படியாக அவர் அந்த ஆண்டு 9 கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள் 9.5 ஆண்டுகள் அவர் ஆண்டு கண்ணெதிரே இன்றைக்கி இருக்கக்கூடிய அதுதான் நவீன தமிழ்நாட்டை வடிவமைத்தவர்களில் முதன்மையானவர். நம்ம எல்லாருக்கும் அணைக்கட்டு இதெல்லாம் கூட நீங்கள் கேட்டது வந்து ஆங்கிலம் அவருக்கு வந்து ஒரு சொன்னீங்க, அது ஒரு நல்ல அவருக்கு நல்லா பேச வரும்.
பல தொழிற்சாலைகள், அணைக்கட்டுகள்,
நீங்கள் அதே தமிழ் இந்து திசையினுடைய மற்றொரு பக்கத்தில் நீங்கள் இன்றைக்கு படித்து பாருங்கள், அவரை முழுமையான ஆங்கிலம் நல்லா பேசக்கூடிய அளவுக்கு தேவைப்பட்டால் ரொம்ப தெளிவான ஆங்கிலம் பேசக்கூடிய அளவுக்கு அவருக்கு வல்லமை இருந்தது. இல்லைன்னா அவர் எப்படி அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்து பிரதமர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த உரையாடல்களை மற்ற மொழிகளை எப்படி அவர் பேசியிருக்க முடியும்? ஒரு தலைவராக இருந்த வாய்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாலேயே ஹிந்தி வேணால் சொல்லலாம்.
ஒரு கம்யூனிகேட் பண்ணியிருக்க முடியாது.
நீங்கள் ஹிந்தி வந்து அவர் கற்றிருந்தால் ஒரு வேளை அப்படின்னு வந்து பல பேரை சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஹிந்தி பேசுகிற மாநிலங்களில் கையாளுகிறதுக்கு வேணால் ஒரு வாய்ப்பு இருந்து அவர் ஹிந்தி வந்து நமக்கு சரியாக வராது, அங்கே இருக்கிற மக்கள் அப்படி வேணால் அவருக்கு ஒரு தயக்கம் இருந்திருக்கலாமே தவிர தமிழ்நாட்டினுடைய பட்டி தொட்டிகளையும் நூக்கன் கார்னரை மட்டுமல்ல, அவர் இந்தியாவினுடைய அத்தனை பிரதேசத்தினுடைய எது அந்த பிரதேசத்திற்கு கூடுதல் பலம், எங்கு பலகீனம் அப்படின்னு முழுமையாக தெரிஞ்சு வச்சிருந்தவர் தான். இப்போது அவர் மற்றவர்களை கையாளுவதை கூட இப்போது வேணால் இந்த தகவல்கள் பொதுவெளியில் இல்லாமல் இருக்கலாம். நான் ஒரு தகவல் ஒன்று சொல்கிறேன். அதாவது அவர் எப்படி பொறியாளர்களை இவங்களெல்லாம் எப்படி கையாண்டாங்க. நான் வந்து ஒரு 1998, 99, 2000 இந்த 3 ஆண்டுகள் நான் ஒரு பள்ளி கணினி பயிற்றுனராக நான் வந்து பணியாற்றினேன் ஆட்டையாம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில். அந்த பள்ளியில் வந்து அதற்கு முன்னால் அது காமராஜரால் அதுவும் துவக்கி வைக்கப்பட்ட பள்ளி தான். அது எப்படின்னா ஒரு மேடு, ஒரு மலை, ஒரு குன்றை வந்து படிப்படியாக அதை வந்து செப்பனிட்டு அதை ஒரு பள்ளி மேலே வந்து தலைமை ஆசிரியரை எல்லாம் ஒரு பக்கத்தில் எல்லாம் வந்து பள்ளி அறைகளை வந்து கட்டமைச்சிருப்பாங்க. ஒரு பாசேப்பில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பள்ளி வந்து காமராஜர் தான் திறந்திருக்கிறார். அப்போ அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக வந்து சிலம்பொலி செல்லப்பன்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, புகழ்பெற்ற ஒரு எழுத்தாளர், பேச்சாளர். சிலம்பொலியை வந்து அவர் பேசும்போது மணிக்கணக்கில் வியந்து கேட்டவர்கள் திரு கலைஞர் அவர்கள் கூட அவரை பற்றி நிறைய எழுதியிருக்கிறார், சொல்லியிருக்கிறார். அப்படி அவர் வந்து கணித ஆசிரியர். அவர் திரு சிலம்பொலி செல்லப்பன் அவர் வந்து அங்கே அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக இருக்கிறார். அப்போ புதிதாக அந்த கட்டமைக்கிற அந்த பள்ளியில் வந்து ஒரு பைப் லைன் போடுறாங்க, வாட்டர் வரணும். அதை திறந்து வைப்பதற்காக kamarajar வர்றார். kamarajar வந்து ஸ்கூலில் வந்து எல்லோரும் சொல்லுவாங்க வந்து திறந்து வைக்கிறாரு. அவர் திறந்து விட்டு மட்டும் வச்சுட்டு போக மாட்டார். அங்கே இருக்கிற அத்தனையும் பார்ப்பார். அங்கே எல்லா ஃபெசிலிட்டிஸுன்னு நம்ம இன்றைக்கி சொல்லக்கூடிய அம்யூனிட்டிஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா எல்லாம் கேட்பார். ரொம்ப எளிமையாக எல்லார்ட்டையும் கேட்குவார். அப்படி அவர் வந்து வரும்பொழுது அங்கே தண்ணி வரல அப்படின்னு, மேலே வந்து தண்ணி வரல. அப்போ அங்கே தலைமை ஆசிரியர் திரு அவர் சிலம்பொலி செல்லப்பன் முறையிடுறார். அப்படியா, ஏன் வரல சார், அந்த அந்த என்ஜினியரை கூப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரே யாராவது ஒருத்தர் கட்சிக்காரங்கிட்ட போய் கட்டில் போட்டு படுத்து தூங்கிட்டாராம்மா.
ம்.
அப்படி ரொம்ப சிம்பிளாக அந்த மேலே அது எங்கே போனாலும் அவர் ரொம்ப சாதாரணமாக, அது திரு கு ஞானசம்பந்தன் சொன்னார் ஒரு முறை இந்த மாதிரி செக்யூரிட்டி வந்து தூங்கும்போது கூட ஏதோ துப்பாக்கியோட நின்றுட்டு இருந்தாராம்மா நைட்டு. என்னப்பா அப்படின்னாரு. ஐயா உங்களுக்கு காவல், எனக்கு எதுக்கு ஏன் காவல், என் ஊரில் சட்டை கழட்டி போட்டு நீ தூங்கு, நீ தூங்கு, தூக்கம் வராத அப்படின்னு ரொம்ப எளிமையாக ரொம்ப சிம்பிளாக வாழ்ந்தவர்.
ம்.
அப்போ இந்த என்ஜினியர் வந்து கேட்குறாரு, ஐயா ஏப்பா தண்ணி வரல? ஐயா இது மேலே இருக்கீங்க, பைப்பெல்லாம் கீழே தண்ணி கிணறுலாம் கீழே இருக்கீங்க, அது மேலே இருக்கீங்க. இங்கே பாரு, நான் படிக்காதவன், படிக்காத எனக்கு தெரியும் தண்ணி கீழே இருந்து மேலே வராதுன்னு. நீ படிச்சிருக்க பையன், நீ என்ஜினியராக இருக்க, நீ ஏன் நான் சொல்கிற மாதிரியே சொன்னீங்கன்னா எப்படின்னு அவர் ரொம்ப வெக்கமாயிட்டாராமா. சரிங்க ஐயா நான் சாயந்தரத்துக்குள்ளே சரி பண்ணிடுறேன்னு பைப்பு வாங்கி ஒன்று பைப்லேருந்து மோட்டர் வச்சு மேலே ஏற்றணும் அப்படின்றத எப்போ இப்படி செய்ய முடியாதா அப்படின்னு அவர் கேட்காம, நான் படிக்காத எனக்கே தெரியும், படித்த நீ வந்து தண்ணியை மேலே கொண்டு போகணும்னு உனக்கு தெரியாதா, எப்படி கொண்டு போகணுன்னு அப்படின்னு கேட்டோடனே அன்றைக்கி சாயந்தரமே நடந்துருச்சு மோட்டர் வச்சு.
உங்களுக்கு தெரியாது. முழு கட்டமைப்பு உருவாக்கணும்னு நினச்சிருக்காரு. ஒரு இடத்துக்கு போனோம்,
ஆமாம், ஒரு சாதாரண ஒரு பள்ளியை அவர் திறந்து வைக்கிற இடத்துல இது நான் நேரடி நான் அந்த பள்ளியில் பணியாற்றிய போது அப்போது திரு சிலம்பொலி செல்லப்பன் உயிரோடு இருந்தார். அந்த பள்ளியினுடைய ஒரு 75வது ஆண்டு விழாவோ ஏதோ ஒன்று, அதுக்காக அவர் வந்திருந்து உரையாற்றினார். நான் பணியாற்றிட்டு இருந்தேன். அப்போது அவருடைய நேரடியாக அவர் சொல்ல இது கேட்ட செய்தி தான் இது. இது மாதிரி நிறைய பள்ளி ஆசிரியர்களாகட்டும், ஓய்வு பெற்ற ஆசிரியர்களாகட்டும், அவர் சொல்லுவாங்க. அந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் நான் போய் பார்க்கும்போது சொல்லுவாங்க. பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெயின் ரோடு இருக்கும். அந்த மெயின் ரோடுல விட்டுட்டு பாதசாரியாக நடந்து தான் வரணும். 2 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் தான் அந்த வழி வந்து நடந்து வரணும். காரை வராதாங்க. அப்படி அவர் வந்திருக்கிறாரு. வந்து வரும்போது இந்த வீட்டில் இருக்க பிள்ளைங்கள்லாம் போயிடுச்சா ஸ்கூலுக்கு, எல்லாம் போயிட்டியா அப்படின்னு உள்ளன்னு கூப்பிட்டாரு. ஏன் நீ பள்ளிக்கூடம் உனக்கு தான் திறந்துருக்கேன், நீ எங்கடா பண்ணுற, ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிற, வாடா போகலாம் அப்படின்னு சொல்லி சட்டையை போட்டு வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனதெல்லாம் ஒரு நடந்த உண்மை சம்பவம்.
நடந்த உண்மை சம்பவங்கள்.
அந்த மாதிரி வந்து ரொம்ப எளிமையிலும் எளிமையாக கேட்க இன்றைக்கி இண்டெக்ஸில் மனித வளத்துறையில் வந்து 2000த்திற்கு பிறகு அதை வந்து இண்டெக்ஸ் பண்ணுறவங்க எல்லாமே இந்த அடிப்படை பள்ளியில் வந்து இன்றைக்கி நம்ம பெற்றிருக்கிற கல்வி, அதுலேயும் குறிப்பாக ஆங்கில கல்வி, இன்றைக்கி சீனர்களோடு நம்ம போட்டி போடுறோம், பல ஐடியில் நம்ம இவ்வளோ பெரிதாக நம்ம தமிழ்நாட்டிலும் கேரளாவிலையும் நம்ம முதன்மையாக இருக்கிறோம் அப்படின்றதுக்கான ஒரு அடிப்படை ஆய்வு கட்டுரை ஒன்று என்ன சொல்லுதுன்னா, நீ நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆரம்ப கல்வி, அந்த வாய்ப்பு, அதில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஆங்கில வழி கல்வி, அதுக்கப்புறம் பெற்றிருக்கிற கம்ப்யூட்டர் எஜுகேஷன், இது எல்லாம் கலந்த கலவை தான். இதற்கு வந்து 90களுக்கு 2000த்திற்கு சொல்லப்படுகிற கட்டுரைகள் கூட காமராஜர் குறித்து தான் வியக்குது. இந்த மாடலை எடுத்துகிட்டு இன்றைக்கி மத்திய பிரதேசம் அதுக்கு பிறகு அந்த இண்டெக்ஸ் பண்ணாங்க, ஸ்கூல்ஸ் எஜுகேஷன்ஸை டெவலப் பண்ணாங்க. இன்றைக்கி எல்லா மாநிலங்களும் ஒரு சேர மத்திய அரசு வந்து ஒரு ஃபார்முலாவை கொடுக்குறாங்க, நீங்கள் இந்த மாதிரி கல்வி கொடுங்க. ஆனால் அன்னைக்கு அப்படி கிடையாது. உணவு திட்டங்களில் கூட அவர் தன்னுடைய பள்ளி நாட்களில் ரொம்ப சாதாரணமான நாட்களில், இது நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டு தான், அவர் வந்து உணவு மத்தியானம் சாப்பிடாம இருக்கணும்னு ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டிலேருந்து ஒரு கைப்பிடி அரிசி எடுத்துகிட்டு போவாங்க. அது ஒரு கைப்பிடி எல்லாரும் கொண்டு போய் ஒரு அந்த கைப்பிடி அரிசி போட்டு அதை குக் பண்ணுவாங்க. அந்த ஒரு கைப்பிடி அரிசியை அவங்க மத்தியானம் அங்கேயே சாப்பிட்டுக்குவாங்க.
எப்படியாவது படிக்க வச்சிடணுங்கிற ஒரு இதில்
அப்படி அவரே அப்படி தான் வந்தார். அதற்கு பிறகு அவர் அதான் அந்த சத்துணவு திட்டம், மதிய உணவு திட்டத்தை சத்துணவுன்னு பின்னால் எம்ஜிஆர் மாதிரி அவர் வந்து அதை தொடங்குறாரு. தொடங்கும்போது இங்கே பணம் இல்லை, இவரே வந்து ஒவ்வொருத்தர் நிறைய எதிர்ப்பு வந்துச்சு.
எதிர்ப்புகளை நிறைய வந்துச்சு. அவர் மதிய உணவு திட்டத்தில்
இதற்கப்புறம் அவர் அந்த ஒரு வருஷம் மத்திய அரசினுடைய எந்த தொகையும் இல்லாமல் இவர் போய் எல்லார்ட்டையும் கலெக்ட் பண்ணுறார். ஃபண்ட் கலெக்ட் பண்ணி பணத்தை சேர்த்து அரிசியாக வாங்கி எல்லாத்தையும் சேர்த்து போட்டு இதை வியந்து அதற்கப்புறம் மத்திய அரசு இதை வந்து முயற்சி பண்ணுது. அதுவும் அது பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகும்போது அதற்கு பிறகு எம்ஜிஆர் வந்து அரசே முழு நிதியும் கொட்டுற அளவுக்கு அரசு அன்னைக்கு வரி வருவாயினங்களாம் ரொம்ப குறைவு.
குறைவு
நீங்கள் எல்லாரும் இன்றைக்கி சொல்லலாம், இன்றைக்கி வந்து 1000 ரூபாலாம் கொடுக்குறாங்க, அதுவே பெரிய எதிர்காலத்தில் சிக்கலாகலாம். மீன் கொடுப்பதை விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கணும்னு ஒரு பழமொழி இருக்குது, அதை அவர் செய்தார்.
பிடி.
அதுதான் அவருடைய இது காரணம். அவருக்கு நல்லா ஆங்கிலம் தெரியும், நல்லா பயின்று இருந்தார். ஆனால் ஹிந்தி தெரியாதனால அவர் தயங்கி இருக்கலாம்.
இப்போ காமராஜர் அவர்கள் வந்து காந்தியால் ஈர்க்கப்பட்டு அவரை முன்மொழிந்து பல போராட்டங்கள் பார்த்து ஒரு 10 ஆண்டு வரை சிறை இருந்தார். ஒரு கட்டத்தில் வந்து ராஜாஜிக்கு ஆதரவாக ஒரு கருத்து சொல்கிறாரு காந்தி. அதுக்கு வந்து காமராஜர் அவமானப்படுத்தப்பட்டதாக ஒரு செய்தி வருது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
தேசிய முரசுன்ற பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய திரு கோபண்ணா நல்ல ஒரு பேச்சாளர், எழுத்தாளர் தான். அவர் அதை வந்து குறிப்பிட்டிருக்கார். இது வந்து இந்த சம்பவம் 1946 நடக்குது. காந்தி அவர்கள் இங்கே சுற்றுப்பயணத்திற்காக வருகிறார். அப்படி வருகிற பொழுது அன்றைக்கு இருந்தவங்கெல்லாம் காமராஜரை சந்திக்க விடாமல் அவர் வந்து இப்போது எக்மோர் ஸ்டேஷன் அப்படின்னா அது ஒரு முன்னால் வியாசர்பாடியிலேயோ அவரை இறக்கி கூட்டு போயிடுறாங்க. அப்போ இவர் சந்திப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. இப்போ இங்கே காங்கிரஸுக்குள்ளே ஏதோ ஒரு குழப்பம் நிலவுவதாக அவர் தென்படுகிறது. ஆக்சுவலாக மகாத்மா காந்தின்றவர் முதல்ல வந்து நல்ல எழுத்தாளர். அந்த எழுத்தின் நல்ல ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்காதுன்றது தனி விஷயம். ஆனால் நல்ல எழுத்தாளர். அதன் வழியாக தான் எல்லாரும் அவரை ஒன்றிணைங்க.
கடித போக்குவரத்து அதிகமாக இருக்கும்.
ஆமாம், இல்லை. அப்போ ஒரு பத்திரிகையில் அவர் வந்து எழுதுறார், there is a click அப்படின்னு வந்து ஒரு வார்த்தையை எழுதுறார். அங்கே வந்து ஒரு அந்த அப்படின்னா ஒரு தனி குழுவாக செயல்படுவது அப்படின்ற ஆங்கிலத்தில் அந்த மாதிரி அவர் வந்து குறிப்பிட்டு எழுதிடுறார்.
ராஜாஜிக்கு எதிராக செயல்படுவது அந்த மாதிரியா?
இப்போ ஆங்கிலம் தெரியாதுன்னு நம்ம சொல்ல முடியுமா காமராஜரை? அவர் அதை புரிஞ்சுக்கிறார். புரிஞ்சுக்கிட்டு அன்றைக்கி நாடாளுமன்ற ஒரு குழு பொறுப்புல இருந்து அவர் விலகிடுறார். விலகிட்டு அவர் விலகிறேன்னு சொல்லி கடிதத்தோட காந்திக்கே அவர் திருப்பி கடிதம் எழுதுறார். இங்கே இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் அவர் வந்து தெளிவுபடுத்தி அவர் கடிதம் எழுதி அவர் தன்னை தான் மறைமுகமாக குறிப்பிடுறாரு அப்படின்றதையும் தெளிவுபடுத்தி அவர் மகாத்மா காந்திக்கு எழுதுகிறார். ஏன் அவர் மகாத்மா காந்தின்னு அழைக்கப்படுறாருன்னா, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாரு, தெரிஞ்சுக்கிட்டாருன்னா காந்தி அந்த விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன், அப்போது ஏதோ ஒன்று உங்கள் ஒரு பக்கம் நியாயம் இருக்கும் போல், நீங்களே இதை வந்து கையாண்டு கொள்ளுங்கள் அப்படின்னு அவர் விலகி கொண்டவர் தான்.
விளைவிக்கிற நீங்களே பார்த்து முடிவு எடுத்துக்கோங்க.
அது மாதிரி அந்த ஒரு விஷயமாகட்டும், மற்றபடி அவர் கிங் மேக்கராக அவர் இருந்தார் அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் அவர் அந்த அந்த வட இந்தியாவினுடைய சூழல்களை கையாள்வதற்கு ஏற்பவும், அதுக்கு அந்த மாதிரி அவர் 62இல் ஒரு தேர்தலில் அன்றைக்கு பண்டித ஜவஹர்லால் நேரு பிரதமராகி 1962 மூணாவது தேர்தல், மூணாவது இந்தியாவினுடைய நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் பொழுது பிரதமர் அன்றைக்கு அப்போது கடந்த 2 தேர்தலில் இருந்த பண்டித ஜவஹர்லால் நேரு பிரதமராகிறார். 64இல் அவர் இயற்கை எழுதுகிறார். அவர் இயற்கை எழுதுகிற பொழுது அன்றைக்கும் ஒரு டஜன் பிரைம் மினிஸ்டர் ரெடியாக தான் இருந்தாங்க. பெரிய காம்படிஷன்லாம் இருந்தது. அப்போது நேருவினுடைய நல்ல உள்ளமும் புறமும் தெரிந்திருந்த காலத்தினால லால் பகதூர் சாஸ்திரியை வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகிறார். இது நமக்கு தெரியும். அவர் தாஸ்கண்டில் போய் 64இல் அவர் இறந்துறார். ஸோ அப்போ ஃபஸ்ட் டைம் அவர் வந்து kamarajar அவர்கள் வந்து ஒரு பிரதமரை தெரிவு செய்கிறார். அந்த நேரத்தில் அவருடைய உருவம் இதையெல்லாம் பார்த்து ரொம்ப குறைத்து மதிப்பிட்டு ஒரு சீன போர் வருது. இது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக அவர் அதில் வந்து ஒரு கடத்தி கொண்டு போகிறார். பாகிஸ்தானும் இப்போ சீண்டுது. இப்போ இந்த ஒரு வலிமை குறைந்த ஒரு பிரதமராக அவங்க கருதினா இந்த மாதிரியான தொந்தரவுலாம் வருது அப்படின்னு சொல்லி இதுலேயும் பார்த்தீங்கன்னா ராம்மோகன் லோகியான்ற மாதிரி சோசியலிஸ்ட் பார்ட்டி தலைவர்கள் எல்லாம் இந்திரா காந்தி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்ச போது அவரெல்லாம் ஒரு ஊமை பதுமை, அவங்களுக்கு என்ன பேசாம மடந்தை, இது வந்து நீங்கள் எடுத்து இவங்களை பிரதமராக்கி என்ன ஆகும் அப்படின்னு வர்ணித்தாங்க. ஆனால் எல்லாரையும் சமாதானப்படுத்தி அவர்களுடைய அன்றைக்கு அவர் வந்து செய்தி ஒலிபரப்புத்துறை மந்திரியாக இருக்கிறார். அவரை அழைத்து அவர் பிரதமருக்காக 66இல் இந்திரா காந்தியை பிரைம் மினிஸ்டர் ஆகிறார். அப்போ 67இல் மீண்டும் தேர்தல் வருது. தேர்தல் வருகிற பொழுது நாம் நினைக்கிற மாதிரி கிடையாது இந்திரா காந்தி, அவங்க தன்னிச்சையாக நிலை. அப்போது நடந்த குடியரசு தேர்தல் அவர்கள் நடந்து கொண்ட முறை இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்திரா காந்தி நாம் நினைக்கிற மாதிரி கிடையாது. இப்போ இவங்க வந்து நம்ம சொன்ன பேச்சை கேட்கணும்னு நினைக்கல. ஆனால் ஒரு நாட்டுக்கு செயல் திட்டத்தை வரையறுக்கிறதுல அவங்க பல விஷயங்களில் நம்மளை கேட்கறதில்ல அப்படின்ற மூத்த தலைவர்கள் எல்லாம் முடிவு செய்து கேட்கறதுன்னா, ஆமாம், 1967 மீண்டும் தேர்தல் காங்கிரஸ் பெரும்பான்மையாக வருகிற பொழுது நிறைய பேர் வந்து காமராஜரை நீங்கள் பிரதமராக பதவி ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தினாங்க.
இவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் இவங்க பேச்சை கேட்காம தனித்துவம் முடிவு எடுக்கிறது.
அதுலேயும் அதுல்ய கோஷ் அப்படின்றவர் அவர் போய் இவர் சொன்னால் கேட்க மாட்டார், நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள் நிறைய பேரை போய் பார்த்து அவர் பேசி காமராஜர் அவர்களை பிரைம் மினிஸ்டர் ஆக்கிங்கன்னு சொன்னார். ஆனால் அவர் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு சொன்னதுதான், அந்த பேச்சுக்கே இடம் இல்லை. ஒரு வலிமையான ஒரு பிரதமர் இந்தியாவிற்கு தேவை. காரணம், சுற்றி இருக்கிற நாடுகள் நம்மளை அச்சுறுத்துகின்றன, போர் பதட்டம் உருவாகும், நான் பொருளாதாரம், இது எல்லாத்தையும் அவர் அவங்களை எல்லாத்தையுமே அவர் சமாதானப்படுத்தி மீண்டும் அவர் இந்திரா காந்தியே பிரதமராச்சு. அதாவது 3 முறை அவர் ஒரு பிரதமரை தேர்க்கக்கூடிய வாய்ப்பு வந்துச்சு. ஒரு முறை லால் பகதூர் சாஸ்திரி பண்ணுறார், 2 முறை இந்திரா காந்திக்கு அந்த வாய்ப்பை அவர் ஏற்படுத்தி தர்றார்.
இந்திரா காந்தி
அது ஏற்படுத்தி தந்ததில் அவர் ஏற்படுத்தக்கூடிய எமர்ஜென்சி மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் அவர் வந்து எதிர்கொண்ட விதம் அதெல்லாம் வந்து காலத்தில் அப்படி அவருக்கான ஒரு படிப்பினைகள், அது ஸ்தாபன காங்கிரஸ் உருவானது, இதெல்லாம் ஒரு தனி வரலாறு. ஆனால் அவருக்கு ஒரு 3 முறை பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பு வந்துச்சு. அவரே கூட ஆயிருக்கலாம், தடுப்பார் கிடையாது. அவர் தயக்கத்திற்கு வந்து தன்னம்பிக்கை குறைபாடும் கிடையாது, ஆங்கில குறைபாடும் கிடையாது. அவருக்கு நிறம் நல்லாவே ஆங்கிலம் பேச தெரியும். இரண்டாம் உலகப் போருக்கான சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு நிதி இங்கே திரட்டுறாங்க.
1940
ஆமாம், 40. அப்போ தேர்தல் விருதுநகரில் வருது. விருதுநகரில் நகராட்சி தேர்தல் வருது. அதில் தான் முத்துராமலிங்க தேவர் கூட அவருக்கு டேக்ஸ் பே பண்ணுறதுக்காக அந்த ஆட்டுக்குட்டியை மேலே டேக்ஸ் பண்ணி கொடுக்குறாரு.
ஆட்டுக்குட்டி
அவர் ஜெயிலில் இருக்கிறார். ஜெயிலில் இருக்கிற பொழுது அவர் வெற்றியும் பெற்றுறார். வெற்றி பெற்று அவர் நகராட்சி தலைவராகி அவர் ஜெயிலிருந்து வெளியில் வந்து கையெழுத்து போட்டு, மக்கள் நம்மளை தேர்ந்தெடுக்கிறாங்க, கையெழுத்து போட்டு உடனே ராஜினாமா பண்ணிடுறார். ஏனென்றால் என்னால் பணியாற்ற முடியாது, என்னால் இங்கிருந்து இந்த ஒரு வட்டத்திற்குள்ளே என்னால் பணியாற்ற முடியாது அப்படின்னு அவர் அங்கேருந்து அவர் அந்த பதவி எல்லாத்தையுமே அவர் சட்டையை கழட்டி போடுற மாதிரி தான் போட்டு அப்படி ஒரு துறவு நிலையில் மனோநிலையில் தான் வாழ்ந்தவர். அதனால் அவருக்கு வந்து அப்போ அவருடைய படிக்காத மேதை அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஒரு மேதை தான். அவர் படிக்காமலாம் கிடையாது. இங்கே இருக்கிற எல்லா ஒரு வெளிநாட்டு போராளிகள் கரிபால்ட்டியிலேருந்து ஆரம்பித்து எல்லாருடைய வரலாறையும் அவர் படித்து தெரிஞ்சுக்கிட்டு தான் பல இடங்களில் சொல்லியிருக்காங்க.
மிகப்பெரிய நிர்வாக மேலாண்மை அவருக்கு நல்லா இருக்கு.
நிர்வாகம் இது எல்லாத்தையும் அவர் தெரிஞ்சிருக்கிறாரு. பெல் கம்பெனி செலக்ட் பண்ணதெல்லாம் பல பேர் பல மேடைகளில் சொல்லதை நம்ம கேட்டிருக்கோம். எப்படி ரொம்ப சாதாரணமாக இந்தியாவினுடைய நிலைமை, நிலப்பரப்பு மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய நிலப்பரப்பு, இங்கே இருக்கிற சூழியல் அமைப்பு குறித்தெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுருந்தார். அதனால் அவருக்கு வந்து அதில் பெரிய பெருவிருப்பம் இல்லை. ஒன்று, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியை வந்து நல்லா கொண்டு போகணுன்றதுனால அவர் அந்த மாதிரியான நிலைகளை தேர்ந்தெடுத்து கொண்டார். இன்றைக்கி 123வது பிறந்தனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருதுநகரில் கூட லட்சம் விளக்குகளை ஏற்றி அவரை வந்து நினைவை போட்டுகிறார்கள். அவருக்கு இந்த இன்னும் ஒரு நூற்றாண்டு அவர் புகழ் நிலைத்திருக்கும்.
kamarajar கொடுத்த கல்வியின் அடித்தளம் இன்றைக்கும் தமிழ்நாடு வந்து ஒரு கல்வியில் சிறந்த மாநிலமாக திகழுதுன்னே சொல்லலாம். உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.
இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.